வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறது பொதுவான பரிகாரம். எப்ப உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நினைத்தது நினைத்தபடி நடக்க, நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேற, வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு உங்களை யாராவது ஓரம் கட்டினாங்க அப்படின்னா அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நீங்க செய்யற செயல்ல நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றி மேல் வெற்றி கிடைக்க இந்த பரிகாரம் ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரே ஒரு பொருள் தாங்க, அரச மர குச்சி. உங்க வீட்டுக்கு பக்கத்துல எங்கேயாவது அரச மர குச்சி இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. இல்ல அப்படின்னா நாட்டு மருந்து கடையில அரச சமித்து அப்படின்னு கேட்டீங்கனாலே ஒரு கட்டே 10 ரூபாயோ 12 ரூபாயோ தான் தருவாங்க. உங்களுக்கு ஒரு குச்சி போதும். ஆனா அவங்க ஒரு குச்சி கேட்டா தரமாட்டாங்க. அதனால நீங்க அதை மாதிரி கட்டாவே வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய விஷயங்களுக்கு அரச மர குச்சியை வச்சு நம்ம தாந்திரிகம் செய்யலாம். அதை பற்றி எண்ணற்ற பதிவுகளுமே நம்ம சேனல்ல தொடர்ந்து வர இருக்குது. தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டோம். எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தினமுமே வரக்கூடிய, அதாவது அந்தந்த நாளுக்குரிய ஹோரை நேரத்துல திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. இப்ப திங்கட்கிழமை அப்படின்னா சந்திரஹோரை, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை, புதன்கிழமை புதன் ஹோரை, வியாழக்கிழமை குரு ஹோரை, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை, சனிக்கிழமை சனி ஹோரை, ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரை. இந்த ஹோரை நேரங்கள் உங்களுக்கு தெரியல அப்படின்னா வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். இப்ப நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன். ஒருவேளை உங்களுக்கு புரியல, நான் வேகமா சொன்னதுனால உங்களுக்கு புரியல அப்படின்னா வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா சொல்லுவேன். இப்ப திங்கட்கிழமை அப்படின்னா காலையில நான் ஏற்கனவே நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன். காலையில 6 to 7, மதியம் 1 to 2, இரவு வந்து 8 to 9. அந்தந்த நாளுக்குரிய ஹோரை நேரம் இதுதான். நீங்க எந்த நாள்லனாலும் செய்யலாம். அந்த ஹோரை நேரத்துல அரச மர குச்சி என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, சுத்தமான சந்தனம் எடுத்து நல்லா அரச மர குச்சியில தேய்ச்சிட்டு குங்குமம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த இடத்துல வைக்க பிரியமோ அந்த இடத்துல வச்சுக்கலாம். குங்குமத்தை மேல வைக்கணுமா கீழே வைக்கணுமாங்கிற கன்ஃபியூசன்லாம் உங்களுக்கு வேண்டாம். உங்களுக்கு எந்த இடத்துல வைக்க தோணுதோ அந்த இடத்துல வச்சுட்டு வடக்கு திசை நோக்கி பூஜை அறையில அமர்ந்துக்கோங்க. பூஜை அறையில உங்க இஷ்ட தெய்வத்துக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஒரு வரியை சொல்லணுங்க. சகல காம்யார்த்த சித்தகே, சகல காம்யார்த்த சித்தகே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை மனதார நினைச்சு உங்க இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த குச்சியை சாமி முன்னாடி வச்சிருங்க. தொடர்ந்து இப்ப இன்னைக்கு நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து 48 நாட்கள் அது காலையில எந்த காலையில ஹோரையில அல்லது மதியான ஹோரையில ஒரே நேரத்துலதான் செய்யணும். நீங்க 6 to 7 செஞ்சீங்க, நாளைக்கு 6 to 7 செய்யணுமா அப்படியெல்லாம் கிடையாது. இன்னைக்கு 6 to 7 செஞ்சீங்களா, நாளைக்கு மதியம் 1 to 2 செய்யலாம், தவறு கிடையாது. அல்லது இரவு 8 to 9 செய்யலாம், தவறு கிடையாது.
ஆனா அந்த குச்சியை கையில எடுத்து நான் சொன்ன இந்த ஒரு வரியை குறைஞ்சது 27 முறை அல்லது 33 முறை உங்களுக்கு எவ்வளவு டைம் கிடைக்குதோ அவ்வளவு நேரம் நீங்க சொல்லிட்டு அந்த குச்சியை வந்து நீங்க வந்து உங்க இஷ்ட தெய்வத்தோட பாதத்துல வச்சிடணுங்க. தொடர்ந்து 48 நாட்கள் நீங்க இதை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில வெற்றி மேல வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்ப நான் சொன்ன பதிவுல என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.